நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலில் மணமகள் விதுவானவி அவருடைய தாய் தவமணி அம்மையார் அவர்கள் வாங்க, இங்க வந்து
நான் புகழேந்திரா நான்
எல்லாரும் ஒரு வணக்கம். தந்தை இரா முருகன் அவர்கள் வாங்க எல்லாரும். அடுத்தது மணமகன் ப அன்புமணி அவருடைய தாய் சுகுணா அம்மையார் அவர்கள், தந்தை பாரிமோகன் அவர்கள். இப்பொழுது மணமக்கள் பெற்றோருடைய ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். நாலு பேர் வரிசை நின்று ரெண்டு பேரும் காலில் விழுங்க. எந்த பக்கம் நிற்கிறீங்க? கையில கையில இப்பொழுது மணமக்கள் உறுதிமொழி எடுத்துக்கொள்வார்கள். நான் இங்க ஐயர்லாம் இல்லை, நான் தான் ஐயர். எனக்கு மந்திரம் தெரியாது, ஆனாலும் பாசத்தோடு இந்த திருமணத்தை இங்கே நடத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மந்திரத்துக்கு பதிலாக உறுதிமொழி எடுத்துப்பாங்க. என்ன உறுதிமொழின்னா, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நன்றாக புரிஞ்சுப்போம், அன்பா இருப்போம், பாசத்தோடு இருப்போம், ஒன்னா இருப்போம், சந்தோஷமா இருப்போம்னு ஒரு உறுதிமொழி. அதற்கு நம்ம எல்லாமே சாட்சி, அவ்வளவுதான். இந்த திருமணம் மிகுந்த சந்தோஷத்துடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே யார் முதல்ல கூப்பிட போறேன் நானு? மணமகள் விதுவானவி எம்பிபிஎஸ். வாமா, மைக் இருக்கா? நான் நான் சொல்றது திருப்பி சொல்லலாம். சாப்பிட்டாச்சா? இல்ல, அதை மட்டும் கொடுக்க மாட்டேன். நீங்க எல்லாம் சாப்பிட்டுருவீங்க. அனைவருக்கும் வணக்கம். நிகழும் ஆவணி மாதம்
நிகழும் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள் இன்று
பத்தொன்பதாம் நாள் இன்று தர்மபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் மாக்கனூர் கிராமம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற
தருமபுரி மாவட்டம் பன்னாகரம் வட்டம் மாக்கனூர் கிராமம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தவமணி அம்மையார் திருமுருகன் இவர்களின் மகள்
தவமணி அம்மையார் திரு முருகன் இவர்களின் மகள் விது வானவி ஆகிய நான் தர்மபுரி நகரத்தில்
விதுவானவி ஆகிய நான் தருமபுரி நகரத்தில் அப்பாவு நகர் பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுகுணா அம்மையார் திரு பாரிமோகன் அவர்கள் இவர்களின் மகன்
அப்பாவு நகர் பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுகுணா அம்மையார் திரு பாரிமோகன் அவர்கள் இவர்களின் மகன் ப அன்புமணி அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள் முன்னிலையில் என்னுடைய
ப அன்புமணி அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள் முன்னிலையில்
எங்களுடைய இல்வாழ்க்கை துணைவராக ஏற்று
இல்வாழ்க்கை துணைவராக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன்.
வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையை அவருக்கு அணிவிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையை அவருக்கு அணிவிக்கின்றேன்.
சூப்பர், நல்லா பேசுனீங்க. பொண்ணு தோழி அம்மா மைக் பொண்ணு தோழி வந்து இந்த மாலையை பொண்ணு கையில கொடுத்து விட்டுடுங்க. ஆ கையில கொடுத்து போட்டோ எடுத்துருப்பா. ஆ நீங்க போயிடுங்க. இப்போ வந்து மாப்பிள்ளை இங்க வாங்க, எதிர்க்கு நில்லுங்க. அந்த எதிர்க்கு நில்லுங்க. இப்போ பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு மாலை போட போறாங்க. மாப்பிள்ளை நல்லா தலையை வணங்கி வாங்கிக்கணும், நல்லா குனியணும். எல்லாம் கை தட்டுங்க. போட்டு எடுத்தீங்களா? சரிம்மா. அடுத்தது மாப்பிள்ளை வாங்க, நீங்க வாங்க, நீங்க உட்காருங்க. ரெடியா மாப்பிள்ளை? ரெடியா? நான் காலையில இருந்து காத்துட்டு இருக்கேன், நீ தான் லேட்டா வந்துட்ட சொல்றியா? வா. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நிகழும் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள் இன்று தர்மபுரி நகரம் அப்பாவூர் நகர் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுகுணா அம்மையார் திரு பாரி மோகன் அவர்கள், இவர்களின் மகன் பா அன்புமணி ஆகிய நான் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் மாக்கனூர் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தவமணி அம்மையார் திரு முருகன் அவர்கள், இவர்களின் மகள் விதுவானவி அவர்கள் அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், உறவினர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன்.
நிகழும் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள் இன்று தருமபுரி நகரம் அப்பாவு நகர் பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சுகுணா அம்மையார் திரு பாரிமோகன் அவர்கள், இவர்களின் மகன் பா அன்புமணி ஆகிய நான் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் மாக்கனூர் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தவமணி அம்மையார் திரு முருகன் அவர்கள், இவர்களின் மகள் விதுவானவி அவர்கள் அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், உறவினர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சமபங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதியளிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையும் மங்கள நாணயம் அவருக்கு அணிவிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையும் மங்கள நாணமும் அவருக்கு அணிவிக்கின்றேன்.
சூப்பர் மாப்பிள்ள. ஏமா குனியக்கூடாது, நிமிர்ந்து மாலையை வாங்கிக்கணும். கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க.
இப்பொழுது மங்கள நாணயம் அணிவித்து தாலி கட்டுதல். நான் சொல்லியிருக்கிறேன், ஐயரெல்லாம் இல்லை, நான் தான் ஐயரு. அதாவது இந்த தாலியை யார் எடுத்து கொடுக்க போறாங்கன்னா நான் இல்லை. இந்த தாலியை எடுத்து கொடுக்க போறது மணமக்களின் பெற்றோர்கள். அதுலயும் மணமக்களுடைய தாய்மார்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த தாலியை மாப்பிள்ளைக்கு கொடுத்து கட்ட சொல்ல போறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னு உலகத்துல யாருக்கு அவ்வளவு சந்தோஷம் அக்கறை யாருக்கு? அம்மாக்களுக்கு தான். அதனால இந்த தாலியை அம்மாக்கள் கையால தாலி எடுத்து கொடுக்க போறோம். இப்பொழுது மங்கள நாணயம் அணிவித்த தாலி கட்டுதல்
மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, வருங்காலம் தமிழகம் வாழ்க, மணமக்கள் வாழ்க,
மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க, மணமக்கள் வாழ்க. வருங்கால தமிழக முதல்வர் எங்கள் சின்னையா வாழ்க.
மணமக்கள் வாழ்க.
உங்கள் அனைவருடைய
சின்னையா அவர்கள் தலைமையேற்று நடத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த நமது முன்னாள்.
நடத்த பஞ்சாயத்து தலைவருக்கு கூட பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது என்றால் முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்காதா? சாதாரண ஒரு லாஜிக். அதுக்கு முதலமைச்சர் வேண்டும் என்று நடத்தாமல் அதை தட்டி கழிக்கின்றார். காரணம் அரசியல் காரணம். அவருக்கு இந்த எந்த இவ்வளோ சமுதாயங்கள்லாம் முன்னேறுவதற்கு முதலமைச்சருக்கு அதுக்கு அவருக்கு பிடிக்கல போல இருக்குது.
இல்லைன்னா இது எப்பயோ எடுத்துட்டு இதை வந்து எல்லா சமுதாயங்களுக்கும் நாங்க கணக்கெடுப்பு கேட்கறது வந்து எல்லா சமுதாயத்தையும் தான் கேட்கிறோம். ரெட்டியார் சமுதாயம், ஐயர் பிராமணர் சமுதாயம், முதலியார் சமுதாயம், நாயுடு சமுதாயம், எல்லா சமுதாயத்துக்கும் தான் நாங்க கேட்கிறோம். இருக்கிற நூறு மாம்பழத்தை எந்த எல்லா சமுதாயத்துக்கு பார்த்து யாருக்கு கிடைக்கல என்ன எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு போங்க. அதான் சமூக நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதி. இதைத்தான் நாங்க போராடிட்டு இருக்கிறோம், கேட்டுட்டு இருக்கிறோம். மக்கள் நீங்கள் கேட்க வேண்டும். அதனால இதற்காக இது ஏதோ நீண்ட சில பேர் ஏதோ ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதி ஜாதி ஜாதின்னு சில பேருக்கு அப்படி நினைச்சுக்காதீங்க. இந்த கணக்கெடுப்பு பேர் கூட மாத்திட்டு போலாம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஜாதின்னு உங்களுக்கு பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்பு நினைச்சுக்கோங்க, பேர் பிடிக்கலன்னா. ஆனா கணக்கெடுப்பு நடத்தினாதான் தமிழ்நாடு முன்னேறும், கணக்கெடுப்பு நடத்தினாதான் தமிழ்நாடு முழுமை அடையும். நீங்க பெரிய அப்படியே மால் கட்டிக்கிட்டு, நீங்க பெரிய ஹைவேஸும் பெரிய ஏர்போர்ட்டும் கட்டிக்கிட்டு, நீங்க அதெல்லாம் பண்ணிட்டு ஸ்மார்ட் சிட்டி அதெல்லாம் யாருக்கு வேணும்? எவ்வளோ பேர் பிள்ளைங்க படிக்க படிப்பு இல்லாம வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. தருமபுரி மாவட்டம் இதுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாவட்டத்துல இந்த மாவட்டத்துல எவ்வளோ பிரச்சனைகள் ஆனாலும் இப்படியே தான் இருக்கு. இந்த மாவட்டம் இப்படியே தான் இருக்கு. எனக்கு மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம் வேணும்னு எவ்வளவு போராட்டம் நம்ம மருத்துவர் செந்தில் அவர்கள், அதுக்கு முன்பு நம்ம பாரிமோகன், அப்புறம் செந்தில், அதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கப்புறம் இதெல்லாம் அடிக்கல் நாட்டி நிதி ஒதுக்கீடு செஞ்சு எவ்வளவு வருஷம் ஆகுது, ஆண்டுதோறும் நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க மத்தியில இருந்து. ஆனா இங்க அந்த நிலத்தை எடுத்து கொடுக்க முடியல. அவங்க நிலத்தை இருக்கிற நிலம் ரயில்வே நிலம் அதை எடுத்து இவங்களுக்கு கொடுக்க முடியல இப்போ மாநில அரசுனால. அதனால பாதிப்பு யாரு? உங்களுக்கு தான். அந்த ரயில்வே திட்டம் மொத்தம் முப்பத்தாறு கிலோமீட்டர் சின்ன திட்டம், முப்பத்தாறு கிலோ நிறைவேற்றுச்சுன்னா சென்னையில நீங்க உட்காந்தீங்கன்னா தருமபுரியில் நீங்க வந்து இறங்கலாம். எப்படி இருக்கும்? இங்க இருக்கிற தருமபுரியில இருக்கிற நல்ல உற்பத்தியானதெல்லாம் சென்னைக்கு எடுத்துட்டு போகலாம். இது சென்னை தருமபுரி மாவட்டம் வளம் பெறும், பொருளாதார வளர்ச்சி அடையும். சிப்காட் வேணும், திட்டங்கள், நீர்ப்பாசன திட்டங்கள் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம போராடிட்டு வந்துட்டு இருக்கிறோம். போராட்டம் செய்ய வேண்டிய சூழல்ல இருந்திருக்கிறோம். இதெல்லாம் சாதாரணமா கிடைக்க வேண்டியது. இந்த கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டுல ரெண்டு மாசத்துல எடுக்க வேண்டியது. ரெண்டே மாசத்துல போதும். ரெண்டரை லட்சம் அரசு ஊழியர்கள், ஐநூறு கோடி, அவ்வளவுதான். ரெண்டு மாசம் ஐநூறு கோடி, ரெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள். இதை கொடுத்தேன்னா வீடு வீடா போய் ரெண்டே மாசத்துல என்டையர் டேட்டா ஆஃப் தமிழ்நாடு எடுத்து எடுத்து முடிச்சிடலாம். எடுத்து முடிச்சுட்டா அதை வச்சுக்கிட்டு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் எல்லாத்துக்கும் காலங்காலமா கொடுக்கலாம். இன்னைக்கு கணக்கு எப்ப தெரியுமா கணக்கு வச்சிருக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கு படிதான் இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. தொண்ணூறு வருஷத்துக்கு முன்பு வெள்ளக்காரன் கணக்கு எடுத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல. அந்த கணக்கு வச்சுதான் இன்னைக்கு வரையும் ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆனா சாதாரணமா ஒரு வேலை என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா மனசு வரல, முதலமைச்சருக்கு மனசு வரல. மனசு ஏன் என்ன பயப்படுறாருன்னு தெரியல, எதுக்கு பயப்படுறாருன்னு தெரியல. கணக்கெடுப்பு நடத்தினா ஒண்ணு இந்த சாதி அதிகமா சீட்டு கேட்பாங்களா? அவர் மனதில் அது மட்டும் தான் தெரியும். ஆனா அது படிப்பு, வேலை வாய்ப்பு, முன்னேற்றம் அதெல்லாம் அவருக்கு புரிதல் இல்லை. சரி, இப்ப மட்டும் நீங்க என்ன எலெக்ஷன்ல யாரு கொடுக்குறீங்க? அந்த மாவட்டத்துல யார் அந்த அதிகமா சாதி, அந்த சாதிக்கு தானே நீங்க எம்எல்ஏ கொடுக்குறீங்க, அந்த சாதிக்கு தான் நீங்க எம்பி கொடுக்குறீங்க, அந்த சாதிக்கு தான் நீங்க மாவட்ட செயலாளர் கொடுக்குறீங்க. அதுல மட்டும் நீங்க சாதி வந்துடும். ஆனா இந்த கணக்கெடுப்பு நடத்தி இந்த சமுதாயம் பாதாளத்தில் இருக்க சமுதாயத்துக்கு நீங்க முன்னேற்ற உங்களுக்கு மனசு வருமா? இதெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது. அதனாலதான் நான் சொல்றேன். நான் அதனால இந்த புரிந்து எல்லோரும் சேர்ந்து ஆதரவு கொடுங்கள், ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என எங்களுடைய நோக்கம் இது. ஏன்னா எவ்வளவு ஒவ்வொரு துறையிலும் கல்வியில எவ்வளவு சீர்திருத்தங்கள் கொண்டு வரும், சுகாதாரத்துல எவ்வளவு சீர்திருத்தங்கள், சாதாரண சீர்திருத்தங்கள் அதுல கொண்டு வரலாம். வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், சுற்றுச்சூழல், எல்லாவற்றுக்குமே நீர் மேலாண்மை, விவசாயம், நீர் மேலாண்மை ரெண்டுமே interlink. Water management and agriculture ரெண்டுமே இன்டர்லிங்க். அதுவும் இந்த தருமபுரி வானம் பார்த்த பூமி. ஆனா இந்த தருமபுரியில ரெண்டு பெரிய ஆறு, காவிரி ஆறும் தென்பெண்ணை ஆறும் ஓடுது. ஆனா அந்த தண்ணியை நம்ம அனுபவிக்கிறதுக்கு சண்டை போட வேண்டியதா இருக்கு, போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்கு. ரோட்ல நின்றுக்கிட்டு சாலை மறியல், அந்த மறியல், இந்த மறியல் பண்ண வேண்டியது. நம்ம மாவட்டத்தில் தான் முதல் முதல் இந்த ஆறு காவிரி நம்ம மாவட்டத்துல தான் போகுது. We have the first right to this water. ஆனா கிடைக்குதா? அதுக்கு சண்டை, போராட்டம், உண்ணாவிரதம் நட வேணும், கேஸ் பண்ணி பண்றதுக்கு. அப்படியும் இவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்படியும் இவங்களுக்கு மனசு வரல. ஆத்துல போற தண்ணி கடலுக்கு போனா போகுது, ஆனா நான் தர்மபுரிக்கு நான் கொடுக்க மாட்டேன். போன வருஷம் காவேரியில கடல்ல நூத்தி இருபது டிஎம்சி தண்ணி, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஐநூத்தி இருபது T M C, five hundred and twenty T M C. டிஎம்சினா thousand mega cubic feet, thousand cubic, thousand metric cubic feet T M C. அதுல தருமபுரிக்கு வேண்டியது மூணு டிஎம்சி. ஐநூத்தி இருபது டிஎம்சி கடலுக்கு போது, தருமபுரிக்கு வேண்டியது மூணே மூணு டிஎம்சி. அந்த மூணு டிஎம்சி கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு மனசு வருது, திட்டம் கொண்டு வருது. அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும், ஒரு மாற்றத்தை நாம் எல்லோரும் கொண்டு வர வேண்டும். மாற்றம் எதுக்குன்னா உங்கள் பிள்ளை, உங்கள் பேர பிள்ளைகளுக்காக இந்த மாற்றம் வேண்டும். இது எங்களுக்காக இல்லை, இந்த மாற்றம் உங்களுக்காக தான் கேட்கிறோம்.
உங்க பிள்ளைக்கும் உங்க பேர பிள்ளை பசங்க பேர பசங்களுக்கும் அவங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமா வாழணும்னு தான் இந்த மாற்றம் கொண்டு வரணும். இல்ல இந்த மாற்றம் வரலன்னா பேர பசங்க பிள்ளைங்க பேர பசங்க இவங்க அழிச்சிடுவாங்க, நாசப்படுத்திடுவாங்க. கலாச்சாரம் சீரழிவு எல்லாம் இருக்கிற சுச்சுவேஷன் சரியில்லை. அதனால எல்லாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். மணமக்கள் எல்லாம் எல்லாம் வளமும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். நல்ல குடும்பம் அவங்க, நல்ல பெரிய குடும்பம். இந்த குடும்பத்துல நல்ல ஒருவருக்கு ஒரு ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சு நிச்சயமாக மருத்துவர்கள் நல்லா புரிஞ்சு வாழ வாழ வேண்டும் என நாம் வாழ்த்துவோம். இந்த திருமண விழாவில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் நாம் எல்லோருடைய சார்பிலும் மணமக்களை வாழ்த்துவோம், வாழ்த்திக் கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.
அவ்வளோதானா?
இங்கே வருகை தந்திருக்கின்ற, அதற்காகவே தருமபுரி இப்பொழுது வந்திருக்கின்ற நம்முடைய சின்னையா அவர்களுக்கு முதலிலே நன்றி சொல்வதோடு, நான் மருத்துவர் ஐயாவிற்கு பத்திரிகை வைக்க சென்றேன்.
அவ்வளோதானா?
மருத்துவர் ஐயாவிற்கு பத்திரிகை வைக்க சென்றேன். சென்ற பொழுது நானும் என் மனைவியாரும் அங்கே நின்றுருந்தோம். என்ன உங்க அம்மா அப்பா கூப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. இல்லைங்க, பத்திரிகையில் பாருங்க, உங்கள் பேர் தான் போட்டுக்கிறோம், அம்மா பேர் போட்டுக்கிறோம், அப்புறம் சின்னையா பேர், மேடம் பேர் போட்டுக்கிறோம், அதனால நீங்கள் வந்தால் இன்னும் ரெண்டு சந்தோஷம் தாங்க அப்படின்னா அப்படின்னு சொன்னோம். ஆகவே மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு மிகப்பெரிய சிந்தனைவாதி. இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் என்னையெல்லாம் அப்படியே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கினார். இன்றைக்கு நம்முடைய சின்னையா நம்முடைய தருமபுரி மாவட்டத்தை பல்வேறு முன்னேற்றங்களை செய்தார். ஆகவே நான் ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். கட்சி நடத்த கொண்டு போக மருத்துவர் சின்னையா தேவையா இருக்குது. இருபத்தி அஞ்சு ஆண்டுகள் அவர் தலைவராக இருந்துட்டாரு. அதுக்கு முன்னே நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தோட்டத்தில் உட்கார்ந்து ஐயாட்ட பேசிட்டு இருக்கும்போது ஐயா சின்னையா அப்படி போனார். நேரடி அரசியலுக்கு அவர் வரல, ஐயாவுடைய மகன் போறாருன்னு நாங்களாம் எழுந்து வணக்கம் சொன்னோம். எழுந்து வணக்கம் சொன்னோம். அன்றைக்கு எந்த உணர்வோடு இருந்தோமோ சந்தோஷத்தில், இத்தனை ஆண்டுகள் அதே உணர்வு தான் அவரை பார்க்கும்போது. அதே போல ஐயாவும் தான் எல்லாருக்கும். ஆனா ஐயா வந்து சற்று தன் நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதை நான் சொல்லக்கூடாது, சொன்ன நானும் என்னையும் அவர் இதை பார்ப்பாரு, நான் அவரையும் பார்ப்பேன் இவரையும் பார்ப்பேன். அவர் கட்சியுடைய நிறுவனர். இந்த கட்சியை வாழையடி வாழையாக கொண்டு போக வேணும். திராவிட இயக்கம் எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. அவங்க அப்பா மகன் இதெல்லாம் திருமணம் நடத்துவாங்க, சீர்திருத்த திருமணம் நடத்தும் பொழுது அதே மாதிரிதான் இப்போ எனக்கு ஐயா நடத்துனாரு, என் மகனுக்கு சின்னையா நடத்துகிறார், என்னுடைய மச்சானுக்கு ஐயா நடத்தினாரு, குழந்தைக்கு பேர் வச்சாரு. இதெல்லாம் தொடரணும். இருபத்தைந்து ஆண்டுகள் தலைமை ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர், பேச்சாளர், பல்வேறு கருத்துக்களை நமக்கு அறிவுரை புகட்டக்கூடியவர். ஒரு உயரத்துக்கு அவரை கொண்டு போயிட்டோம். நம்ம இருபத்தைந்து ஆண்டுகள் தலைவராக இருக்கிறார். அதற்கு பின்னால் எப்படி நம்ம நான் இந்த மேடையிலிருந்து கூட சொல்றேன், ஐயா உங்ககிட்ட நான் வரேன், வருவேன், போவேன். ஐயா நீங்க வந்து நான் உங்க பக்கமே கூட வச்சுக்கங்க, ஆனா இந்த கட்சியை நடத்த எங்களுக்கு சின்னையா தேவை. எதிர்காலத்தில் இந்த கட்சியை கொண்டு செல்வதற்கு சின்னையா டாக்டர் அன்புமணி தேவை என்பதை இந்த தருமபுரி மாவட்டத்திலும் கிராமப்புறங்கள்லாம், ஏன்னா நான் பத்திரிகை வச்சு ஓரளவுக்கு ஒரு முப்பது சதவீத இடத்துல நான் போனேன். நான் இன்னும் நிறைய போயிட்டு இந்த மாதிரி பத்து மடங்கு கூட்டம் வந்து வந்துருப்பீங்க. அதனால எல்லாரும் என்ன என்கிட்ட கேட்குறாங்க, செய்கிறாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஒரு வேதனையில் இருக்கிறாங்க. நானே வந்து இந்த மன உளைச்சல் அந்த ரெண்டு மாதம் மன உளைச்சல் வந்து ஒரு வாரம் நான் டெல்லிக்கு போயிட்டேன். நம்ம எம்பிங்களோட அங்கே சின்ன சின்ன வேலை இருந்ததுன்னு போயிட்டேன். போயிட்டு அப்புறம் வந்து திருப்பி பத்திரிக்கை வச்சேன். பல பேருக்கு பத்திரிக்கை வச்சிருக்க இல்லை, நான் ஏற்கனவே கூட்டத்தில் அழைச்சேன். பத்திரிக்கை இல்லைனாலும் நீங்கள் வரீங்கன்னாங்க. அதே மாதிரி வந்திருக்கிறீங்க, நன்றி சொல்கிறேன். பத்திரிகை வைத்தவர்களும் வைக்காதவர்களும் இந்த நகரத்தில் இருக்கிற மிக மிக பெரிய விஐபிக்கள், பெரும் பணக்காரர்கள் எல்லாமே நேற்று வந்துட்டு போனாங்க. அந்த வகையில் இந்த கட்சியினுடைய நன்மதிப்பு அடிப்படையில் தான் வந்தாங்க எல்லாரும். ஆகவே எல்லாருமே நான் பெரிய பெரிய இவங்களை பார்க்கும்போது கூட சொன்னாங்க, என்னப்பா இந்த ஜாதிக்கு இருக்கிற இது இது மாதிரி இருக்குது அப்படி இருக்குது. இல்லைங்க, அது சரியாக போகுங்க எதிர்காலத்தில் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணிட்டு வந்தேன். சில இடத்துல பத்திரிக்கை வைக்கும் போது நீண்ட நேரம் விவாதம் பண்ணாங்க கிராமத்தில் இருக்கிறவங்க. ஒரு ஐயா சொன்ன எளிய மக்கள், பாட்டாளி மக்களுடைய இயக்கம் இது. இந்த இயக்கம் வளர்ந்தால் நாடு வளரும். இந்த இயக்கத்துடைய சிந்தனைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தால் மக்கள் முன்னேறுவார்கள். அந்த அடிப்படையில் தான் நாங்கள்லாம் வந்தோம். நாங்கள் ஏதோ அரசியலில் வந்து பதவிக்கு வந்து ஏதோ சம்பாதிக்கணும் அந்த எண்ணத்தெல்லாம் இல்லை. நானும் நக்சலைட்டு தான் என்ற தொடர் எழுதினார். விடுதலை புலிகளை ஆதரித்தால் ஏழு ஆண்டு சிறை என்ற போது எழுபது ஆண்டு போட்டாலும் நாங்கள் ஆதரிப்போம்னு சொன்னார். அப்போ நாங்கள் கல்லூரி மாணவர்கள், தமிழர் வாழ்வுரிமை மாநாட்டில் பிரபாகரன் படத்தை எடுத்துட்டு போனோம். மற்ற நம்ம கட்சி தலைவர்கள் எல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. அது போல மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் சிந்தனையுடைய அடிப்படையெல்லாம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி பின்னால் ஐயா பின்னால் வந்தோம். வேற எந்த கொள்கைக்கு அடிப்படையில் தான் இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை ஒரு கோபுரம். ஆகவே அந்த கொள்கை வெற்றி பெற வேண்டும், எல்லாருக்கும் போய் சேர வேண்டும், எல்லாரும் நலம் பெற வேண்டும், மக்கள் வளம் பெற வேண்டும், நாடு உயர வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி வளர வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும். அதற்கு நம்முடைய சின்னையா நமக்கு தேவையாக இருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து இந்த திருமணத்தை நடத்தி வைத்த நம்முடைய சின்னையா அவர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதுபோல நம்முடைய மாநில பொறுப்பாளர்கள், பத்திரிகையாளர்கள், உங்கள் அனைவருக்குமே இங்கே வந்திருக்கிற அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.